திருவள்ளூர் அருகே கள்ளக்காதல் தகராறில் பெண்ணொருவர் பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் சந்திரபுரத்தை அடுத்த பொன்னன்வட்டம் பகுதியை சேர்ந்தவர் சிவா. இவருக்கும் சந்தியா என்ற பெண்ணிற்கும் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் சிவா பெங்களூருக்கு வேலைக்கு சென்றுவிட்ட நிலையில் வீட்டில் தனியாக இருந்த சந்தியா கடந்த பதினோராம் தேதி சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த கந்திலி போலீசார் சந்தியாவின் சடலத்தை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சந்தியாவின் செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்த போது இரண்டு எண்களிலிருந்து அடிக்கடி அழைப்பு வந்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அதே பகுதியை சேர்ந்த விக்னேஷ் மற்றும் குமரேசன் ஆகியோரை அழைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது சந்தியாவுக்கும் குமரேசனுக்கும் ஏழு ஆண்டுகளாக தகாத உறவு இருந்ததும், குமரேசன் சிங்கப்பூர் சென்றுவிட்ட நிலையில் அதே பகுதியை சேர்ந்த விக்னேஷுக்கும் சந்தியாவுக்கும் தொடர்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக குமரேசனுக்கும் விக்னேஷனுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டதும், சம்பவத்தன்று இருவரும் சந்தியாவை பாலியல் வன்புணர்வு செய்ததில் அவர் உயிரிழந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்து திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.